ஆகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க அதற்கு அவன் நான் தேவரோடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியா இருப்பதனால் பயந்து நான் நிர்வாணியா இருப்பதனால் பயந்து ஒழித்துக் கொண்டேன் என்றான் ஒளிந்து கொண்டேன் என்றான் நல்லா கவனிங்க இந்த பாயிண்ட நல்லா கவனிக்கணும் கொஞ்சம் விட்டீங்கன்னா நான் கல்லோபதேசம் பேசுறேன்னு சொல்லிடுவீங்க நல்லா கவனிச்சு புரிஞ்சுக்கோங்க இல்லைன்னா நான் தான் ஏதோ தப்பா போதிக்கிற மாதிரி உங்களுக்கு ஆயிடும் இப்போ தேவனை பார்க்க வசனம் சொல்லுது பார்க்கார் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து அப்படின்னு இருக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் எனக்கும் நிர்வாணம்னா என்னன்னு தெரியும் ஏன்னா நாம ட்ரெஸ்ஸு போட்டு வாழ்ந்தவங்க ட்ரெஸ் இல்லாமல் தான் அதுக்கு பேர் என்னது நிர்வாணம் ஆனா ஆதாமுக்கு எப்படி நிர்வாணம்னு தெரியும் நான் கேட்குறது புரியுதா ஆதாம் அதுக்கு முன்னாடி என்ன செய்யல போட்ட கான்செப்டே இல்ல ட்ரெஸ்ஸு போட்டிருந்ததுனால நமக்கு தெரியுது ஆனா ஆதாமுக்கு அதுக்கு முன்னாடி என்ன கிடையாது அப்படி ஒரு விஷயமே இல்லையே அப்படி இருக்கும் போது ஆதாமுக்கு நிர்வாணம்ங்கிறதுனா என்னன்னு எப்படி தெரியும் அப்படி ஒரு விஷயம்னா என்ன அதனாலதான் ஆண்டவர் அடுத்த வார்த்தையில கேட்டாரு நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் அப்படி ஒன்று இல்லையே இதுவரைக்கும் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டே இருந்தாதான் அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை கழட்டினா நிர்வாணம் ட்ரெஸ்ஸுன்னு ஒரு கான்செப்டே உலகத்தில் வரல அப்படி ஒன்று இல்லவே இல்லை பிறக்கும் போது குழந்தை பிறக்கிற மாதிரி அவனை ஆண்டர் வச்சிருக்கிறார் குழந்தைய போய் நம்ம பார்க்கும் போது பிறந்த குழந்தையை பார்க்கும் போது நம்ம நிர்வாணம்னு நினைக்கிறதில்ல குழந்தையாக தான் பார்க்குறோம் அது மாதிரி தான் ஆதா வைப்பு அப்படி பொழுது எப்படி ஆதாம் இதை நிர்வாணம் என்று சொல்றார் அப்படி ஒரு விஷயமே இல்ல உலகத்திலே இல்ல இப்பதான் இருக்கு இப்ப இருக்கு கண்டிப்பா நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆதாம் காலத்தில் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை படைக்கப்படும் பொழுது இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு என்ன பண்ணிருக்கிறான் யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்கிறான் என்னமோ ஒரு புது காரியத்தை சொல்லிட்டான் என்னப்பா இப்படி ஒண்ணும் இல்லாம நிக்கிற என்ன நாங்க இப்படிதான் ரொம்ப நாளா படைக்கப்பட்ட நாள்ல இருந்து இருக்கிறோம் ஐயோ இது நிர்வாணம்பா பா அப்படின்னா என்ன நிர்வாணம் என்ன உபதேசமே இல்ல அப்படின்னா என்னனே இல்ல வாசிங்க அதிகாரம் மூன்று நாலு வசனங்கள் வாசிங்க ரெண்டு குருந்தியர் பதினொன்று மூன்று நாலு ஆகிலும் ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் உங்கள் மனதும் கிறிஸ்துவைப் பற்றிய கிறிஸ்துவைப் பற்றிய உண்மை நின்று விலகும்படி விலகும்படி கெடுக்கப்படுவோம் என்று கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் நல்ல கவனிங்க சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல இந்த உபதேசம் என்ன உபதேசம் இல்லாத ஒரு காரியத்தை வந்து சொல்லிட்டான் இப்போ அதெல்லாம் தான் ஆண்டவர் கேட்கறாரு இதை உனக்கு சொன்னது யாருப்பா இப்படின்னு உன் உனக்கு சொன்னது யாரு ஏன்னா நான் உன்னை படைக்கும் போதே மகிமையா படைச்சிருக்கிறேன் உனக்குள்ள அப்படி நிர்வாணம்னு ஒரு கான்செப்டே இல்லையே அப்படி இருக்கும்பொழுது உன் நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் இந்த பேஸில் தான் நல்லா புரியுங்க இந்த பேஸில் தான் இன்னைய வரைக்கும் ஒரு மாயையை பிசாசு அத்தனை பேரையும் பிடிச்சி வச்சிருக்கிறான் குறிப்பா வாலிபர்களை இந்த கடைசி காலத்தில் வாலிபர்களை இதை என்ன பண்ணி வச்சிருக்கான் கவனிச்சு இச்சை மாம்சத்தின் இச்சை ஜீவனத்தின் பெருமை மூணு இருக்கு உலகத்தில் உண்டானவைகள் நல்லா கவனிங்க உலகத்தில் உண்டானவைகள் அதுல பிரதானம் கண்களின் இச்சை மாம்சத்தின் இச்சை இது ரெண்டுமே எதன் அடிப்படையில் வரும் இதன் அடிப்படையில் தான் வரும் வாலிபர்களுக்கு இந்த கடைசி காலத்தில் எங்களுக்கு இருந்த காலகட்டத்தை விட உங்களுக்கு இப்பொழுது பிசாசின் தாக்கம் ஜாஸ்தி நான் ஒத்துக்கிறேன் நூறு சதவீதம் எங்களுக்கு அன்னைக்கு ஒரு டிவியில் ஒரு பாட்டு வரும் ஒளியும் ஒளியும்னு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு படம் வரும் ரட்சிக்கப்படாத போது சொல்கிறேன் இதை தவிர்த்து எங்களை பாவம் செய்ய வைக்கணும்னா அதாவது எங்களுக்கு கண்கள் இச்சையெல்லாம் வரணும்னா ரோட்டில் சினிமா பாஸ்ட் ஓட்டிருப்பாங்க அதுவும் டீசண்டாக தான் இருக்கும் இப்போ அப்படி இல்லை எல்லா பாவமும் கையில் என்ன செய்யுது வருது இப்போ உங்ககிட்ட செல்போன் இருக்கு யூடியூப் இருக்கு அப்புறம் உங்களுக்கு இன்ஸ்டா இருக்கு ஃபேஸ்புக் இருக்கு எல்லாம் வச்சிருக்குறேன் இப்போ நீங்க கேட்காமையே அது வருது ஒரு குரூப்புக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா நீங்க கேட்க வேண்டியதில்லை எல்லாமே தானாக வரும் இப்போ பாவம் என்பது இலவசமாய் ஏன்னா அது கடைசி காலம் எவனை விழுங்கலாமோ என்று பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான் ஆனால் உனக்கு ஒன்று தெரியணும் அவன் சொல்லக்கூடியது உண்மையிலே ஒரு மாயையான உபதேசம் மாயையான உபதேசம் அவன் சொல்ற இந்த பாவம் நிர்வாணம் இதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது உனக்கு அது தெரியணும் அது ஒண்ணுமே இல்லைன்னு தெரியணும் எப்படி நான் சொல்றேன் பாரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க ரோட்ல போறீங்கல்ல போறீங்களா இப்போ ஒரு மாட்டை பாக்குறீங்க நடந்து போகுது என்னைக்காவது அந்த மாடு உங்களுக்கு நிர்வாணமா தெரியுதா தெரியல ஆடு நாய் எதுவுமே நிர்வாகம் ஏன்னா பார்வையிலே என்னவா இருக்குது அது நிர்வாகம் இல்ல நார்மல் அதே மாதிரி தான் அவன் பாவமும் ஒன்றும் இல்லை அவன் அதில் புடிச்சு வச்சிருக்கான் உனக்கு ஒன்னு தெரியணும் இதையெல்லாம் மேற்கொள்ளக்கூடியதான அளவுக்கு வல்லமையை கத்தர் எனக்கு கொடுத்து வச்சிருக்கிறாரு இது எதுவுமே என்னை அசைக்காதுங்கிற இடத்துக்கு நீ வரணும் நீ அதை ரொம்ப பெருசாக நினச்சிட்டு இருக்கிற ஆ அது பார்த்தா பார்த்து முடித்த பிறகு என்ன இருக்குது அதில் பார்த்து முடித்த பிறகு என்ன இருக்குது ஒன்றும் இல்லை அவ்வளோதான் ஒன்றுமே கிடையாது ஜீரோ திருப்பி பார்க்குற வரைக்கும் உனக்கு அது ஒன்றும் தோணலை திருப்பி ஒரு நாள் தோணுது அது காலையில் தோணுதோ சாயங்காலம் தோணுதோ இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தோணுதோ ஏதோ ஒன்று பார்க்கணும்னு தோணுது இல்லை இந்த தோன்ற விஷயத்தை நீ பார்க்குறிய அதில் என்னென்னா இருக்குது பார்க்கும் போது உனக்கு நல்லா இருக்கு பார்த்து முடிச்ச பிறகு அதில் உனக்கு என்ன பலன் அதில் என்ன டேக் அவே இப்போ நீ வந்து பாஸ்டர் மெசேஜை கேட்குற போகும்போது ஒரு தீர்மானத்தோடு வர இனிமேட்டு நான் வந்து ஒரு மிஷினரியாக மாறணும் ஒரு ஊழியக்காரனாக மாறணும் இல்லை இப்படிப்பட்ட வல்லமை வரணும் வர வேணும் இப்படி ஒரு மோட்டிவேஷன் ஏதோ ஒன்று வருது இல்லை டேக் அவேன்னு சொல்கிறல்ல அதே மாதிரி நீ இந்த மாதிரி விஷயத்தை போது என்ன டேக் அவே இருக்குது அதில் திருப்பி அதில் டேக் அவே தான் இருக்குதா அதுக்கு பதிலாக உனுடைய ஆவி ஆத்மா சரீரம் சோர்ந்து போகுது அதில் டேக்கவே இல்லை அப்போ இது நீ புரிஞ்சுக்கணும் ஒன்றும் ஒரு விஷயத்தை எனக்குள்ள பெரிய மாயையாக மாற்றி அவன் என்னை பிடிச்சி வச்சிருக்கிறான் இது ஒரு குப்பை இந்த குப்பையில் ஒன்றும் எனக்கு இல்லை இதை இதை மேற்கொள்கிற அதிகாரத்தை என் தேவர் எனக்கு வச்சிருக்கிறாரு நான் மேற்கொள்ளாமல் அதை போய் பெருசாக நினச்சிட்டு இருக்கனே நீ பாரு ஆண்டவர் உன்னை அதிலிருந்து விடுதலையாக்கி நீ மேலான காரியங்களை பார்க்கும்படி கற்று செய்வார் உன்னை அப்படியே ஒரு விதமான மாயைக்குள்ள வச்சிருக்கிறான் எல்லாமே அப்படிதான் பாருங்க சினிமா ரிலீஸ் ஆகுது முதல் நாள் அந்த படத்தை பார்க்கறதுக்கு எப்படி அடிச்சுக்கிறான் அவன் ஃபேன்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிறாங்களா இல்லையா ஆயிரம் கணக்கில் காசு கொடுத்து போய் பார்க்குறான் அடிச்சுக்கிறான் பத்து நாள் கழிச்சு அந்த படம் பாருங்க படம் பாருங்கன்னா போய் பார்க்க சொல்லலை உடனே பாஸ்டர் படம் பார்க்க சொல்கிறான்னு நினச்சிடாதீங்க பத்து நாள் கழிச்சு பாருங்கள் அந்த படத்துக்கு ஒரு மவுசும் இருக்காது சும்மாதான் அதை பற்றி யாரும் பேசவும் மாட்டாங்க ஆனால் அவனுக்கு ஒரு வெறி இருக்குல்ல முதல் நாள் பார்க்கணும் ஏன் அஞ்சாவது நாள் பார்த்தா என்ன முதல் நாள் பார்த்தாலும் அதே படம் தான் அஞ்சாவது நாள் பார்த்தாலும் அவனுக்குள்ள ஒரு வெறி வருது முதல் நாள் பாத்திரணும் அப்பதான் நான் அவருடைய ரசிகன் அப்படின்னு எனக்கு ஒரு பெருமை அதுக்காக எத்தனை ஆயிரம் வேணா செலவு பண்ணுவேன் இதுதான் மாயை அப்படியே அவனுக்கு அஞ்சு நாள் டிக்கெட் கிடைக்கல ஆறாவது நாள் போய் பாக்குறான்னு வச்சுக்கோங்க ஆறாவது நாள் பார்க்கறான் அதே படம் தானே ஆறாவது நாள் பார்க்கும்போது அதில் ஏதாவது குறைஞ்சிருக்குமா ஒண்ணும் இருக்காது அந்த முதல் நாள் பார்க்குற த்ரில்லு அதுதான் மாயை அவனே ஒரு இடத்துல நாற்பது வயசு ஆன பிறகு நாற்பத்தஞ்சு வயசு ஆகி கல்யாணம் ஆகி பிறந்த பிறகு அவனை கூப்பிட்டு கேளுங்க இப்போ நீ போய் அந்த படத்தை முதல் நாள் பார்க்கலையா ஏங்க நீங்க வேற இந்த ஆயிரம் ரூபாய் இருந்தா பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டலாம் அவன் நம்மக்கிட்ட சொல்லுவான் அப்படி என்னங்க இருக்கு முதல் நாள் பார்க்கறதுல ரே நானா பார்த்தேன் நீ தானே நீ தானே சொன்ன முதல் நாள் பார்த்தா அப்படி ஆகணும் அவனுக்கு அது மாயைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பக்கமே அவன் போக மாட்டான் உனக்கும் இப்போ அதுதான் பிரச்சனை நிர்வாணம் என்பது உனக்கு ரொம்ப பெருசாக தெரியுது அதை பார்க்கறது பான் வெப்சைட்ஸு அது இதுன்னு நீ போய் பார்க்குற பார்க்கும்போது எனக்கு உனக்கு பெருசாக தெரியுது ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ அதெல்லாம் ஒரு மாயை அதுக்குள்ளே ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை அதெல்லாம் உன்னை பிடிச்சி வைக்கிறதுக்கு பிசாசு பந்த தந்திரம்

நீ அதை பார்க்க தொடங்கும் போது ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் ஒரு த்ரில் இருக்கு பார்த்த பிறகு ஒரு குற்ற உணர்வு வருது ஆனா இதையே நீ இயேசுவை பார்க்கணும்னு தீர்மானம் எடு மலைக்கு மேல போய் முகமுகமா தரிசிக்கணும்னு கேளு பார்த்த பிறகு உனக்கு குற்ற உணர்வு வராது இன்னும் பார்க்கணும் இன்னும் மகிமையை பார்க்கணும் இன்னும் மகிமையை பார்க்கணும்னு உனக்குள்ள ஒரு ஆவியின் உந்துதல் வரும் நான் உனக்கு முன்பாக சாட்சியாய் சொல்லுகிறேன் எந்த பாவமும் செய்து முடித்த பிறகு உனக்குள் ஒரு சோர்வு வரும் ஒரு பலகின வரும் எந்த பாவமும் அதான் பாவத்துடைய தன்மை பாவத்துடைய தன்மை என்னன்னா நீ செஞ்சு முடிச்ச உடனே திருப்பி செய்யணும்னு தோணாது அது போதுண்டா அப்படின்னு தோணும் அந்த நிமிஷத்தில் அப்படி தோணும் அது சிகரெட்டோ அல்லது குடியோ அல்லது விபச்சாரமோ அல்லது எந்த ஒரு கண்கள் இச்சையோ மாம்சத்தின் இச்சையோ எதுவோ நீ செஞ்சு முடித்த உடனே உனக்கு தோன்றது இனிமேட்டு செய்யக்கூடாது வேணாம் போதும் சே ஓர் இப்படின்னு தோணும் ஆனால் நீ கர்த்தரோடு கூட அந்த அந்த டைமை கர்த்தரோடு கூட இருந்து அவருடையதான மகிமையையோ வேதத்திலிருந்து ஒரு வெளிப்பாடையோ கர்த்தரை தரிசிக்கிறதையோ ஆவியில் நிரம்புறதையோ நீ செஞ்சு முடிச்சு பார் திருப்பி எப்போ இதை செய்வோங்கிற வாஞ்சையோடு தான் நீ வெளியே வருவியே உள்ளே போதுங்கிற எண்ணத்தோட நீ வரவே மாட்டேன் இதா இது ரெண்டுத்துக்கு உள்ள டிஃபரன்ஸ் இது மாயை இது நெஜம் மாயை எப்பவுமே திருப்தி ஆக்காது நெஜம் எப்பவுமே உன்னை திருப்தி இன்னும் மகிமையை காணணும் இன்னும் மகிமையை காணணும் இன்னும் மகிமையை காணணும் சொல்ல அந்த இடத்துக்கு தான் நீ வரணும் இன்னைக்கு கடைசி காலத்தில் ஒரு மாயையான காரியத்தை பிசாசு என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா மொத்தத்தை கட்ட விழுத்துட்டான் மொத்தத்தை கட்ட விழுத்துட்டான் கட்ட நீ என்னென்ன கேட்குறோம் எல்லாம் ஃப்ரீ எது கேட்டாலும் உனக்கு ஃப்ரீ எல்லா இடத்துலையும் எல்லாம் கிடைக்குது நான் ஆண்டவர் சொல்கிறாரு நீ உலகத்தில் எதை வேணாலும் பார் எது வேணாலும் இருக்கட்டும் அத்தனைக்கும் ஆல்டர்னேட் ஒன்று இருக்குது என்ன தெரியுமா சினிமா தேட்டருக்கு ஆல்டர்னேட் நீ பார் குடிக்க போகிறதுக்கு அந்த இடத்துக்கு ஆல்டர்னேட் சிகரெட் பிடிக்கிறதுக்கு ஆல்டர்னேட் தப்பான காரியங்கள் பார்க்குறதுக்கு அத்தனைக்கும் இவ்வளோடைய சந்தோஷத்துக்கும் ஆல்டர்னேட்டாக ஒரு சந்தோஷம் இருக்குது அதுதான் செலவே இல்லாம உன் வீட்டு அறைக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் உக்காந்து பாரு இதெல்லாம் கொடுக்காத நூறு மடங்கு சந்தோஷத்தை அனுபவத்தை ஆசீர்வாதத்தை மகிமையை அது கொடுக்கும் நான் அதை பெற்றுக்கொண்டவன் என்கிறதான சாட்சியில் உனக்கு நான் சொல்றேன் இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது சில வசனங்களில் வெளிப்பாடு கிடைக்கும் அந்த வெளிப்பாடை அது அந்த வெளிப்பாடு வசனத்துலேருந்து வரும் அது வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உன் ஆத்மாக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் அதை வந்து நான் சொல்றத விட நீ அனுபவிச்சாதான் தான் உனக்கு தெரியும் அத் அந்த ஆத்மாக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் வரும் அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா என் ஆத்மா களி கூறுகிறதுங்கிறாள்ல அந்த களி கூறுதுங்கிற இடத்துல இருக்கும் அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுன்னா ஒவ்வொரு வாட்டியும் வேதத்தை படிக்கும் போது அந்த மாதிரி ஒரு வெளிப்பாடு கிடைக்குமா அப்படி ஒரு கலி கூறுதல் வருமா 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 நீ காத்திருப்ப கர்த்தர் வெளிப்படுத்த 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 நீ ஆட்டோமேட்டிக்காக தேவனோட கூட சஞ்சரிக்க தொடங்குவாய் இதுக்கப்புறம் நீ பாவத்தை விடணுன்ற அவசியம் இல்லை இப்போ பாவமே உங்ககிட்ட இல்லை அதை விட்டு விலகி நீ கத்தரோட வந்து ரொம்ப நாள் ஆச்சு நீ கர்த்தரோட நடக்க தொடங்கிட்டேன் இதுதான் பாவத்தை விட்டு விலகி இந்த நிர்வாணம்னா என்னங்கிறத நீ மறக்கிறதுக்கான இடம் நீ கத் இப்போ ஆதாம கற்று கூப்பிடுறாரு இப்போ யோசிச்சு பாருங்க இவன் பழம் சாப்பிட்டான்னு ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா தெரியும் தானே தெரிஞ்சுதானே கூப்பிட்றாரு ஆதாமே நீ எங்கே இருக்கிற இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க இவன் மட்டும் ஆண்டவர்கிட்ட வந்திருந்தானா பயப்படாமல் கிட்ட வந்திருந்தானா இவனுக்கு தோல் உடைகளை செய்து கொடுத்த ஆண்டவர் நினச்சிருந்தாருன்னா இவருடைய வஸ்திரத்தை அவன் மேலே போட்டு மூடி இருப்பார் செய்வாரான்னு கேட்குறீங்களா எஸ்ஐக்கெல் பதினாறில் தான் செய்கிறாரு நீ நிர்வாணியாக இருந்தாய் ரத்தத்தில் கிடந்தாய் உன்மேல் என் வஸ்திரத்தை நான் போட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார் அதே தேவன்தான் ஆதாம் கிட்ட வந்திருந்தாலும் ஒரு இளையகுமாரன் குமாரன் பவுன் பண்ணி தவிட தின்னுட்டு திருப்பி வரான் அப்பாவை பார்க்க தூரத்தில் அவன் வரதை கண்டோன்னு அப்பா என்ன பண்ணாரான் ஓடி சென்று அவனை அணைத்து கொண்டு தன்னுடைய போர்வியினால் மூடிக்கிட்டார் அதே தேவன் தான் ஆதாம கூப்பிட்டாரு ஆதாம் எங்கே இருக்கிறாய் இவன் மட்டும் கொஞ்சம் அண்டவரே நான் தப்பு செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் வந்து விழுந்துருந்தானா தன் வஸ்திரத்தினால் அன்னைக்கே அவனை மூடி அந்த நிர்வாணத்திலிருந்து அவனை விடுதலையாக்க கத்தர் வல்லமை உள்ளவராயிருந்தார் இன்னைக்கும் உனக்கும் அதே நிலமை தான் இப்பவும் அதே தான் நீ இல்லாத ஒரு மாயையை பெருசாக நினைச்சிட்டு அதை சந்தோஷமா நினைச்சிட்டு இருக்கிற ஏதோ ஒரு பெருசா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிற ஆண்டவர் சொல்றாரு அதில் இருக்குன்னு உனக்கு சொன்னவன் யார் அதில் சந்தோஷம் இருக்குன்னு உனக்கு சொன்னவன் யார் அது தான் சந்தோஷம் மாதிரி இருக்கு அதனுடைய முடிவு உனக்கு கஷ்டத்தை கொடுக்குது வேதனையை கொடுக்குது உனக்குள்ள ஒரு பாவ உணர்வை கொடுக்குது அதிலிருந்து நீ விடுபடுவதுக்கு கத்துற உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறார் நீ அதை விட்டுட்டு ஆண்டவருக்கு பின்னாடி வரப்பார் ஆண்டோடு நடக்கப்பாரு நீ தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்கினால் இதிலேருந்து உன்னை விடுதலையாக்க வல்லமை கொள்ளவர் அல்லே லூயா ஆதாம் ஏன் தோட்டத்தோடு வெளியே போனான்னு தெரியுமா இந்த காரியங்களை எல்லாம் கத்தர்கிட்ட அவன் செய்யாததுனாலே கடைசியாக நான் சொல்லி முடிக்கிறேன் அந்த வசந்த திருப்பி வாசிங்க ஆதி ஆமாம் ஒன்று இருபத்தெட்டை திருப்பி வாசிங்க பார்ப்போம் இதுதான் இருக்கிறதுல வேர்ல்ட்லய பெரிய அழைப்பு போனதை ரட்சிக்க தான் இயேசு வந்தார் வெளிப்படத்தில் ஒன்னு ஆறு சொல்லுது உண்மை உள்ள சாட்சி ஒன்னு அஞ்சு உண்மை உள்ள சாட்சியும் மறுத்தோர்ந்து முதற் பிறந்தவரும் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகி இயேசு கிறிஸ்து ஆதாமை ஆண்டு கொள்ள சொன்னார் இல்லையா அந்த ஆண்டு கொள்வதற்கு அவன் விட்டதுனால இப்ப இயேசு அந்த வேலையை செய்யறாரு ஸோ ஆதாமுக்கு இருந்தது யூனிக்கான அழைப்பு யாருக்கும் இல்லாத அழைப்பு அவன் ஒரே ஒரு காரியத்தில் இதை இழந்து போனான் சில தவறுகள் செய்தான் இழந்து போனான் இன்னைக்கு அதே மாதிரி உனக்கு கத்துற ஒரு யூனிக் அழைப்பு வச்சுருக்கிறார் ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்கிறார் இந்த அழைப்பில் உன்னை முடிவு பயந்தம் நடத்த விரும்புகிறார் இப்போ நீ அந்த அழைப்பை புரிஞ்சுக்கிட்டு ஆதாம் செய்த தப்பை நீ செய்யாமல் இருந்தினா ஆண்டவர் இதே அழைப்பில் இயேசு கிறிஸ்து எப்படி பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியானாரோ அதே மாதிரி உன்னையும் கொண்டு வந்து அந்த அழைப்பின் முடிவில் நிறுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார் லேலூயா இன்னும் அழைப்பு உங்கள்கிட்டே தான் இருக்கு இன்னும் உனக்கு கொடுக்கப்படும் ஏன்னா அழைத்த அழைப்பும் கிருபா கிருபா வரங்களும் மாறாதவைகள் இன்னும் அப்படியே தான் இருக்கு அதில் கத்தர் உன்னை முடிவு பரிந்தம் நடத்த கத்தர் விரும்புகிறார் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் ஜீவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்